வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, Aippasi Annabishegam முருகருக்கு நடைபெற்ற வீடியோவினை நீங்கள் பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள். அந்த அபிஷேகம் அந்த Annabishegam நடந்து முடிந்த பின் அன்னாபிஷேகத்தை கலைத்துவிட்டு சிறிது காலம் பக்தர்களுடைய பார்வைக்கு வைத்திருந்து பின்னர் அதை கலைத்துவிட்டு மீண்டும் அபிஷேகங்கள் செய்து அலங்காரங்கள் செய்து பிரசாதம் வழங்குவார்கள். அந்த Annabishegam பண்ண அந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் வழங்குவாங்க. அந்த ரெண்டாவது பகுதியாகிய Annabishegam கலைந்த பின் முருகருடைய தரிசனம் நமக்கு இப்பொழுது விபூதி அபிஷேகம் நடைபெற்று அந்த தீபாராதனை காட்டப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு அபிஷேகங்களாக நடைபெற்று மிகச்சிறப்பாக முருகருக்கு எல்லா அபிஷேகமும் பக்தர்கள் வேண்டுகோளுக்கிணங்க அனைத்தும் செய்யப்பட்டு நமக்கு இறைவன் அருள் கிடைக்க வழி செய்கிறார்கள். இதோ தீபாராதனை காட்டப்படுகிறது. இந்த முருகர் வந்து திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய செந்தில், இதோ பாருங்கள் சந்தனாபிஷேகம். இந்த முருகர் வந்து NGO A Colony யில் இருக்கக்கூடிய Varasidhivinayakar koil இல் இருக்கிறாரு. திருச்செந்தூர் முருகர் போகிற அதே மாதிரி அமைப்பில் கொண்ட ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் சுப்பிரமணியர். இதோ நம்முடைய பாலகீதம் தமிழ் நேயர்களுக்காக, பக்தர்களுக்காக, முருக பக்தர்களுக்காக இந்த காட்சி இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. அந்த அபிஷேகம் பண்ண உடனே சுவாமி நெற்றியில் சந்தனம் வச்சு ஒரு குங்குமம் வச்ச உடனே அந்த காட்சி பார்த்திங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இதோ தீபாராதனை காட்டுகிறார்கள். தீபாராதனை கண்டு மனம் மகிழுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை ஆண்டவன் முன் சமர்ப்பியுங்கள். இதோ அலங்காரம் முடிந்து, அபிஷேகம் முடிந்து அலங்காரத்துடன் வெண்பட்டு வேஷ்டி கட்டி கழுத்தில் மாலை அணிந்து நமக்கு திருச்செந்தில் அதிபர் இதோ அடுக்கு தீபாராதனை நமக்கு அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்குகிறார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பாலகீதம் தமிழ் சார்பாகவும் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் இந்த திருச்செந்தில் அதிபரை நாம் வேண்டிக் கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு தீபாராதனை நடைபெற்று அதன் பின்னர் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்படும். இந்த தீபாராதனை பார்க்க நமக்கெல்லாம் கொடுத்து வைக்கணும். கோயிலுக்கு வர முடியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்திக் கொள்ளலாம், மனசாந்தி அடைந்து கொள்ளலாம்.
இது மீண்டும் ஒரு தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது. இந்த தீபாராதனையுடன் இதற்கு பின்னர் பிரசாதம் வழங்கப்படும். இவர் தான் அருண் கோயில், இவர் தான் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கார். கோயில் பூஜைகள்லாம் அவர் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. செந்தில்வேல் முருகனின் கண்கொள்ளா காட்சி அலங்காரத்துடன் நமக்கு காட்சியளிக்கிறார். அனைவரும் மனமும் வந்து ஒருமித்த மனத்துடன் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து இதோ பக்தர்கள் கூட்டம், மகளிர் கூட்டம் பாருங்கள். இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் மக்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக அவங்க எல்லாரும் நின்று முருகர் பக்தி பாடல்கள்லாம் பாடி ஆண்டவனுக்கு தங்களுடைய காணிக்கையை செலுத்துகிறார்கள். இவங்க இடையிடையே முருகர் பாடல், சஷ்டி கவசம் இப்படிலாம் பாடி நம்மளை ஒரு பரவச நிலைக்கு கொண்டு செல்வார்கள். இடையிடையே பூஜை, அதன் பின் அபிஷேகம், அதன் பின் அலங்காரம், தீபாராதனை என்று எல்லா நிகழ்ச்சிகளுமே நம்மை ஆண்டவனுடன் லயிக்க வைத்து விடுகிறது. வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இறைவனை நம்ம பிரார்த்திக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.